பொதுத் தமிழ் கேள்விகள் பார்க்கலாம். அப்துல் கலாமின் சுயசரிதை நூல் எது? அக்னி சிறகுகள். ரெண்டாவது கேள்வி, ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடில்லை என்ற அடிகள் இடம்பெற்ற நூல் பழமொழி 400. விளைவு என்பதன் பொருள் யாது? விளைவு என்பதன் பொருள் வளர்ச்சி. Option D answer. அடுத்த கேள்வி, ஆழி என்பதன் பொருள் என்ன? ஆழி என்பதன் பொருள் கடல். அடுத்த கேள்வி, மனிதன் இல்லாத உலகில் பறவைகள் வாழ முடியும், பறவைகள் இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது என்று கூறியவர் யார்? டாக்டர் சலீம் அலி. திருவள்ளுவர் தினம் கொண்டாடப்படும் தினம் தை 2. அன்பு எனும் சொல் இடம்பெற்றுள்ள நூல் எது? தொல்காப்பியம். அடுத்த கேள்வி, தீர்க்கதரிசி எனும் நூலை மொழிபெயர்த்தவர் யார்? புவியரசு. இந்தியாவிற்கு அறிவியலுக்கான முதல் நோபல் பரிசை பெற்றுத்தந்தவர் யார்? Sir CV. Raman. அருகிலுள்ளவற்றை சுட்டுபவை டேஷ் எனப்படும். அண்மை சுட்டு. கண்ணாடி, கற்பூரம், பட்டு போன்றவை எந்த நாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டன? சீனா. உலகின் முதல் விஞ்ஞானி குழந்தைகளே என்று கூறியவர் யார்? அப்துல் கலாம். பெருவாயின் முள்ளியார் பிறந்த ஊர் எது? கயத்தூர். வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றவர் மனதில் நீ வாழும் வரை என்று கூறியவர் யார்? அன்னை தெரசா. இளங்கோவடிகளின் காலம் டேஷ் ஆகும். கிபி 2ஆம் நூற்றாண்டு. இந்திய நூலக அறிவியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? ரா. அரங்கநாதன்.